திரையில தெரிய படத்தை பாருங்களேன், ஏதோ வித்தியாசமான உணர்வா தெரியல, கொஞ்சம் மண் வாசனையோட. அந்த காலத்துல வீடு கட்டுறப்ப கடைசி அறை அப்படிங்கிறத அடுப்பு கொண்ட அடுப்பங்கரை, அதாவது அடுக்கலைன்னு சொல்லுவாங்க. ஒரு மேடை ஒன்று அமைச்சு அதுல ரெண்டு அடுப்பை பதிப்பாங்க. ஒரு அடுப்பு தனியா இருக்கும், இன்னொரு அடுப்பு உள்ளுக்குள்ள பாலம் வச்ச ரெட்டை அடுப்பா இருக்கும். அதுக்கு பேரு கொடி அடுப்பு. தாய் செடியிலேருந்து கொடி மாதிரி ஒரு சின்ன தீ அந்த அடுப்புக்கு போறதுனால தான் அந்த பேர். அந்த சின்ன அடுப்புக்குண்டு நீங்க ஒன்றும் தனியாக விறகுலாம் வைக்க வேண்டாங்க. அந்த தாய் செடி தாய் அடுப்புல இருந்து அந்த கொடி மாதிரி போற தீயே அதுக்கு தேவையானதை கொடுத்துரும். இது எப்படி இருக்குன்னா பார்க்கறதுக்கு கணவன் மனைவி ஒரு சின்ன குழந்தை இதை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும் அந்த மேடை அமைப்பு. இதுக்கு மேசை அடுப்பு அப்படின்ட்டு ஒரு பேர் சொல்லுவாங்க. அந்த ஊதுகுழல் எடுத்து நம்ம பாட்டிமாருங்க ஊதுற அழகே தனியாக அந்த அடுப்புல. ஆனா இன்னைக்கு அந்த அடுப்பும் இல்லை, ஊதுகுழலும் இல்லை, ஒரு சில வீட்டில் அந்த பாட்டியும் இல்லை.